NextGen நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடங்கள் 12 நிமிடங்கள் இருக்குது. 12 நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 15% இல்லை 20% ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருதப்படுகின்ற 7 கிரகங்கள், 2 கிரகங்கள் நம்ம வந்து 9 கிரகங்களை எடுத்துட்டாலுமே 7 கிரகங்கள் தான் கிரகங்கள், 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த 7 கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை 10ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ 10க்கும் 11, இந்த 10ஆம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கல, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது 12 ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 30க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்காக என்னென்ன விஷயங்களில் சிறப்படைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். கடந்த 2.5 வருட காலமாக மன அழுத்தமும் போராட்டமும், எதை எடுத்தாலும் எதை எடுத்து செஞ்சாலும் அதில் கஷ்டத்தையும் கவலையும் எனக்கு மட்டும் ஏன் நடக்குது என்ற எண்ணத்துடன் இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய முகத்தில் ஒரு தெளிச்சி இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும். அந்த நேர்மையில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் செல்கிறார். பஞ்சம சனியாக சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல பாதுகாப்பு கொடுக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாட்களாக நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அழுத்தம் இனிமேல் வெளியேற போகுது. நீங்கள் நினச்ச விஷயம் இனிமேல் பர்ஃபெக்டாக நடத்தி காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
இத்தனை நாட்களாக உங்களுடன் இருந்தவர்களே உங்களை மதிக்காமல் இருந்திருக்கலாம். நீலாம் சொல்கிறத நான் கேட்டு நடக்கணுமான்னு கூட உங்களை கஷ்டப்படுத்திருக்கலாம், காயப்படுத்திருக்கலாம். இதில் உங்கள்கிட்டே வாங்கிட்டு அறிவு திறமை, பணம் திறமை எல்லாத்தையும் உங்கள்கிட்டே வாங்கிட்டு உங்களுக்கே ஆப்போசிட்டாக செயல்பட்டாங்க பார்த்தீங்களா துரோகிகள். அவர்கள் எல்லாருமே உண்மையாக கட்டாயமாக அவர்கள் பாதிப்படைவார்கள். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே ஒரு அழுத்தத்தோடு செயல்பட்டீங்க. நம்மகிட்ட வாங்கி நம்மளே ஏமாற்றிட்டானே அப்படின்னு அவன் என்ன செய்ய, கர்மா தான் அவனை பார்த்துக்கணும்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா. கர்மகாரகன் அவனை பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு சரியான தண்டனை உறுதியாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக அவர்களுக்கு ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதே போல் கடின உழைப்புக்கு இனிமேல் மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு உரிய அங்கீகாரத்தை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் மட்டும் கொஞ்சம் நிதானம் செலுத்த வேண்டிய காலகட்டம். கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை கட்டாயமாக நிதானம் செலுத்தணும். ஏன்னா சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்காரு. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண முயற்சிகள் எடுக்கீங்கன்னா ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ரொம்ப தெளிவாக செக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக திருமணம் முடிக்கும், திருமணம் நடக்கும். ஆனால் இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு புரிதலுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. புதிய நண்பர்களை சேர்க்கறதுக்கு முன்னாடி யோசித்து சேருங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 2.5 வருஷமும் உங்களுடைய நண்பர் உயிர்க்குயிரான நண்பராக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை சொல்லுங்கள், பல விஷயத்தை சொல்லாதீங்க. அதே போல் அவங்க ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லும் போதும் அவங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சி எடுப்பா, உனக்கு இது வெற்றி கிடச்சிரும், இந்த தொழில் தொடங்கு, உனக்கு லாபம் வந்துடும் சொல்லி சொன்னாங்கன்னா, ஸோ அதை நீங்கள் ரொம்ப யோசித்து ப்ளஸ் மைனஸ் என்னங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடியுமாங்கிற சிந்தனையை நீங்கள் செயல்படுத்திட்டு தொடங்குனீங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு. மாணவர் செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. இவ்வளவு நாளாக விருச்சிகராசியில் உள்ள மாணவர்கள் ஸ்கூலுக்கு கூட போக மாட்டேன், காலேஜுக்கு கூட போக மாட்டேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா போனாலே எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இனி நான் வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியலன்னு கூட நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். இனிமேல் அந்த நிலை மாறப்போது. கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனிப்பட்ட முறையில் தொடங்குங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் தொடங்கணும்னு நினச்சி தொடங்கணும்னு நினச்சி தொடங்க முடியாமல் கூட போயிருக்கலாம். அல்லது சொந்த தொழில் தொடங்கி அதில் லாபம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு சொந்த தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதில் ஒரு மாற்றம் உண்டு என்பதை பார்க்கிறோம். அங்கீகாரம் உங்களுக்கு எந்த இடத்துலனாலும் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய செயல்பாடு உண்டு. பொருளாதாரம் உங்களுக்கு நிறையா வரும். ஆனால் பொருளாதார விஷயங்களை என்ன பண்ணணும்னா நீங்கள் கவனம் செலுத்தணும். யாருக்கும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. இதான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம். உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சகோதர சகோதரிகளுக்கு அவங்கள கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்கள் ராசியின் அடிப்படையில் அவங்களுக்கு கொஞ்சம் கவனம்ங்கிறத சொல்லிடுங்க. உங்கள் லாபத்தை உரிமையுடன் பெற்று விடுங்கள். அவங்க கொடுப்பாங்க, நம்ம ஒரு வேலை பார்த்துருக்கோம், அந்த லாபத்தை அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு மட்டும் நம்பிடாதீங்க. உங்கள் லாபம் உங்கள் கையில் வந்து சேரணும்னா நீங்கள் உரிமையாக பர்ஃபெக்டாக பேசி வாங்கிட்டீங்கன்னா உங்கள் லாபம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து அவங்க கொடுத்துருவாங்க, நம்ம எதுக்கு கவலை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அந்த லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவாயிரும். ஸோ அதனால் விட்டு கொடுக்காதீங்க. பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்க சனி பகவான் உங்களுக்கு அதான் என்ன சொல்கிறேன்னா பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களையும் கொடுக்க தயாராக இருக்கார். ஆனால் கவனங்கிற விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதை விட்டுட்டு யார் யார் நம்பி முழுசாக நம்பி நீங்கள் ஏமாந்துட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நீங்கள் கவனமாக கரெக்டாக செயல்படுங்க. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் விருச்சிக ராசிக்கு அற்புதமாக கிடைக்கும் போது அப்படியே முகத்தில் ஒரு தெளிச்சி கிடைக்கும், தன்னம்பிக்கை வரும், தைரியம் கூடும், வெற்றிகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? ஸோ இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் ஊரில் உள்ள கைலாசநாதர். ஓகேவா? கைலாசநாதரில் கோயிலில் போய் அங்கே உள்ள சிவனை வழிபாடு செஞ்சுட்டு அதே போல் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். முடிஞ்சளவு சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது நீங்கள் ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள கைலாசநாதர் திருக்கோவிலில் போய் முடிஞ்சளவு வழிபாடு செய்யுங்க. ஸோ அன்றைக்கி போக முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கட்டாயமாக அந்த 2.5 வருஷத்தில் சனி பகவான் ராசியை விட்டு கடந்து 2.5 வருஷம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 முறையாவது போயிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு இந்த கோவிலோட லொக்கேஷன் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். நான் அந்த கோவிலோட லொக்கேஷன் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கட்டாயமாக போய் மறக்காமல் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. சனி பகவானால் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பாதிப்புகள், அவருடைய பார்வை மூலமாக ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து நீங்கள் வெற்றி பெற்று முழு லாபத்தையும் முழுமையாக பெறுவதற்கான ஒரு அற்புதமான திருத்தலம் தான் அந்த கோவில். ஸோ மறக்காமல் போயிட்டு வாங்க. வாழ்க நலமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.